ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான பரோட்டா பார்க்கலாங்க. பரோட்டா நம்ம வீட்லேயே எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பரோட்டா பிரியர்கள்லாம் நல்லா பார்த்து செய்யுங்க, சரிங்களா? பரோட்டா பிடிக்காதவங்க யாருமே இருக்கவே மாட்டாங்க, சரிங்களா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து மாவு போட்டுக்கலாங்க. மாவு ஒரு ரெண்டரை கப்பு போடுறேன். அதாவது நான் ஒரு அரை கிலோ மாவு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம், சரிங்களா? நல்லா பிசையணுங்க. இது பிசையிறதுல மட்டும்தானுங்க டைமிங், பிசையிறதுல தாங்க இருக்குது இந்த பரோட்டா சாஃப்ட்னஸ், சரிங்களா? நான் வந்து எப்படின்னா மத்தியானம் ஒரு மணிக்கே பிசைய ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் நைட்டு சுட முடியும். அப்போ தான் பரோட்டா சூப்பராக இருக்கும், சரிங்களா? நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா இழுத்து இழுத்து நல்லா பிசையணுங்க. கைக்கு வந்து எண்ணெய் போட்டுட்டு நல்லா இழுத்து பண்ணிடணும். எண்ணெய் வந்து மாவுக்குள்ளே ஊற்றிடவே கூடாது. இப்போது கடைசியாக தான் நம்ம ஊற்றி பிசையணும், சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் கண்டினியூஸாக இதே மாதிரி நம்ம நல்லா பிணையணுங்க, சரிங்களா? இழுத்து இழுத்து எல்லா மாவும் எந்த கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சிட்டு பதம் வந்து நம்ம சப்பாத்திக்கு எப்படி கொஞ்சம் தண்ணியாக நல்லா பிணைவோம் அந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும், சரிங்களா? பூரிக்கு பிணையிற மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, சரிங்களா? பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் பிணைஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் த எண்ணெய் ஊற்றிக்கலாம், சரிங்களா? எண்ணெய் ஊற்றி கையிலேயும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு பாருங்கள், நல்லா பிசைஞ்சுக்கலாம், சரிங்களா? தட்டை கொஞ்சம் விசிறது அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஈஸியான மெத்தடு தான் நான் இன்றைக்கி காட்ட போகிறேன், ஓகேங்களா? நம்ம அதே போசியில் போட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க, சரிங்களா? மூடி நான் வந்து ஒரு மணிக்கே பிசைஞ்சு இந்த மாதிரி மூடி வச்சுட்டேன், சரிங்களா? அது நல்லா மாவு அப்போ தான் நல்லா ரொம்ப டைமிங் அதிகமாகச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். கடையிலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அப்படி தான் பண்ணுவாங்க. மத்தியானமே பிசைய ஆரம்பிச்சிருவாங்க நைட்டு சுடுற பரோட்டாக்கு. அவங்க ஆறு மணிக்கு சுடுவாங்க, நாங்கள் ஒரு ஏழு மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறோம். அவ்வளோதான் வித்தியாசம், சரிங்களா? அவ்வளோதாங்க. சாயந்தரம் எடுத்தாச்சு. எடுத்து இந்த மாதிரி ஸ்லாப்பில் வந்து எண்ணெய் தடவி அதுக்கப்புறம் மாவை போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாமே இது பண்ணிக்கலாம், டிவைட் பண்ணிக்கலாம் மாவை, சரிங்களா? எத்தனை உருண்டை வருதுன்னு எத்தனை பரோட்டா வருதுன்னு. எனக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பரோட்டா வந்தது. கொஞ்சம் பாதி பாதி சின்ன சின்னதாக சுட்டேன், அதனால் இருபத்தி ரெண்டு வந்தது. ஒரு கால் கிலோவுக்கு ஒரு பத்து வரும், பத்து பரோட்டா வரும், சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி புஷ்ஷுன்னு அமுத்துனோம்னா அழகாக வந்துடும். நம்ம எடுத்து அதுக்கப்புறம் போட்டு எண்ணெய் தடவி மறுபடியும் மூடி வச்சிடலாம், சரிங்களா? ஒரு அரை மணி நேரமாச்சு இந்த உருண்டை வந்து தனியாக இந்த மாதிரி மூடி வச்சிடணும், சரிங்களா? என்ன இத்தனை வேலை இருக்குது, அதுக்கு கடையிலேயே பரோட்டா வாங்கி சாப்பிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அதுவும் கரெக்டு தான். இருந்தாலும் நம்ம வீட்டில் சுடுற மாதிரி வராதுங்கள, அதனால தான் நம்மளுக்கு பரோட்டா சுட தெரியும்னு சொல்லணும்ல. அப்புறம் வீட்லேயே செஞ்சால் கிடக்குது, சரிங்களா? அவ்வளோதானுங்க. இதை வந்து நீங்கள் விசிற வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். இதை நம்ம வந்து சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி சேப்பெல்லாம் தேய்க்க தேவையில்லை. எப்படி வேணால் உடஞ்சாலும் பரவாயில்ல, அது ஓட்டை விழுந்தாலும் பரவாயில்ல, கசாமுசான்னு எப்படி வேணால் தேய்ச்சிக்கலாம் நம்ம, சரிங்களா? இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கங்க. லேசாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்தி எடுத்து நம்ம வந்து கீழே லைன் போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. சாஃப்டாக குட்டி குட்டி லைனாக போட்டுக்கலாம். சரிங்களா? லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே போட்டுக்கணும். சரிங்களா? நீங்கள் எப்படி வேணால் தேய்ச்சிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். பாரு, இந்த மாதிரி எடுத்துக்கணும். சரிங்களா? ரெண்டு பக்கம் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அப்படியே எடுக்கிறது தான். எடுத்து அப்படியே சுற்றி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. சரிங்களா? எல்லா புரோட்டாவையுமே எல்லா இருபது புரோட்டா இருக்குன்னா இருபதையுமே இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுட ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் இது எண்ணெயில் நல்லா ஊறிக்க, நம்ம மறுபடியும் எண்ணெய் தடவி தானே சுற்றிட்டு இருக்கிறோம், தேய்ச்சிட்டு இருக்கிறோம். அதனால சரிங்களா, அப்படியே வச்சிடலாம். சரிங்களா? எல்லா புரோட்டாவையும் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த விசிறது இந்த மாதிரி எல்லாம் நமக்கு பண்ண தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மெத்தடெலாம் நான் சொல்லித்தரேன். இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் புரோட்டா. சரிங்களா? நாங்கள் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. குருமாவும் நல்லாயிருக்கும். அந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? வாங்க, இப்போ வந்து எல்லா புரோட்டா இந்த மாதிரி சுற்றிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ லைட்டாக தேய்ச்சிக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் எதுவுமே ஆகாது, உடையாது. சரிங்களா? இந்த மாதிரி இது ரெண்டு பக்கம் திருப்பி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு நான் ஆல்ரெடி கல் அடுப்பில் வச்சுட்டேன். ஓகேங்களா? தேய்ச்சிக்கலாம். இருங்க, தேய்ச்சி எடுத்து போட்டு சுட்டோம்னா அருமையான பரோட்டா ரெடி ஆயிருங்கோ. பாருங்கள், சூப்பராக இருக்குது. மாவு பிணையிறதுல மட்டும்தான் இது விஷயமே. ஓகேங்களா? டைமிங் தானுங்க, வேறு எதுவுமே இல்லைங்க. ஓகேங்களா? ம் போட்டாச்சுங்க. போட்டு எண்ணெய் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய ஊற்றி இது பண்ணியிருக்கிறோம், தேய்க்கிறதுக்கு பிசைறதுக்கெல்லாம். அதனால் வேணும்னா லைட்டாக ஊற்றிக்கலாம். சரிங்களா? ஒரு ஸ்பூன் ஊற்றுற இதில் கால் ஸ்பூன் அப்படியே லைட்டாக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இது பண்ணாவே போதும் நம்ம. சரிங்களா? அப்படியே திருப்பி போட்டு புரோட்டாவை சுட்டு எடுத்துடலாம். அப்புறம் மெதுவாக வச்சு தான் சுடணும். எங்கேயாச்சும் விசையாக வச்சிங்கன்னா புரோட்டா கருகிரு. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு, அடுப்பை ஸ்லோவாக வச்சு ஒவ்வொரு புரோட்டாவாக சுடுறக்கு வேகறக்கும் லேட் ஆகும். இதுக்கு எல்லாமே டைமிங் தான். கொஞ்சம் பொறுமையாக சுட்டு எடுத்தால் அருமையான புரோட்டா ரெடி ஆயிரும். ஒரு எட்டு புரோட்டா அந்த மாதிரி சேர்ந்ததுக்கப்புறம் ஓட்டு ஒரு தட்டு தட்டிருங்க. சரிங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒன்று ரெண்டெல்லாம் தட்ட முடியாது. அப்புறம் இந்த மாதிரி தான் குத்தோணும். ம் பாருங்கள், அருமையான புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இது கொத்து புரோட்டாவாகவும் மாற்றிக்கலாம், என்ன புரோட்டாவாகவும் நீங்கள் மாற்றிக்கலாம். சரிங்களா? அருமையான புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ரொம்ப thanks.